Good morning friends. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் பதிமூணாம் தேதிக்கு உண்டான விலைப்பட்டியலோட வந்திருக்கோம். நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தினால் வெளியிடப்படும் இந்த விலைப்பட்டியல் வந்து மரக்கறி தோட்டங்கள்லேருந்து இடைத்தரகர்கள் கைக்கு போய் சேர்ற மொத்த விலைப்பட்டியல் தான். நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம், இந்த இடைத்தரகர்கள் யார், அவங்களோட பங்கு என்ன, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு. இன்றைக்கி இந்த விலைப்பட்டியலோட முழு டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இந்த வீக்காகவே இது எப்படி எப்படி மாறி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கோவா கோவா பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ, லீக்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ, கேரட் ஒரு கிலோ முந்நூற்றி முப்பது ரூபா, ராபு ஒரு கிலோ தொண்ணூறுரூவா, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போகுது. அடுத்தது கட் பீட்ரூட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது உருளைக்கிழங்கு, ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு முந்நூறுரூவா இன்றைக்கி ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு போகுது. சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது நூக்கோல், நூக்கோல் வந்து தொண்ணூறுரூவா போகுது. குடைமிளகாயில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் ஆயிரத்தி முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. மஞ்சள் ஆயிரத்தி இருநூறுவா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பச்சை, பச்சை பார்த்தீங்கன்னா ஒம்பது நூறு. கொத்தமல்லி முந்நூறுரூவா போகுது. ஐஸ் பேக் இருநூறுவா. புதினா கிலோ எழுநூற்றம்பது ரூபா. பாஸ் பாஸ்லி கிலோ எட்நூற்றம்பது ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா போகுது. ரோஸ்மேரி, ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவா போகுது. மஞ்சள் சுக்குனி ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. நீல ராபு நூற்றி இருபது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து தக்காளி, தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறநூறுவா போகுது. கறி மிளகாய், கறி குச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்கு. இந்த பற்றியலில் பெருசாக எந்த மாற்றமும் வரல அப்படிங்கிறது விளங்குது. எனக்குள்ள விலை கூடி இருக்குன்னா கேரட் கொஞ்சம் கூடி அதே விலையில நின்றுருக்குன்னு சொல்லணும். லீக்ஸ் எந்த விலை மாற்றமே இல்லாமல் இந்த வீக்காவே ஒரே விலையில இருக்குது. ராபு ஒரே விலையில இருக்குது. நீல ராபு ஒரே விலையில இருக்குது. அடுத்தது ஒரு சில மரக்கறிகளின் விலை தான் கொஞ்சம் கூடியிருக்குன்னு சொல்லணும். மற்றபடி விலை எப்போ இந்த வீக்காவே ஒரே விலையில இருக்கிறத நம்ம இதில் பார்க்க முடியுது. இது ஒவ்வொரு மரக்கறியும் இடைத்தரகர்கள் கல்ல கையில் போயிட்டு உங்கள் கையில் வந்து சேர்ற நேரம் என்ன ப்ரைஸில் வந்து சேருது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் தேவையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கையில் வந்து சேரும். பாய், இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம்.